To Cook with Nandhu. It's Saturday afternoon. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லஞ்ச் ரெசிபி நான்வெஜ்ஜே டஃப் கொடுக்குற அளவுக்கு வெஜ்ஜில் சோயாசங்க்ஸ். ஆல்ரெடி நம்ம சேனலில் soya pepper chunks and soya pepper dry chunks அந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதில் சோம்பு மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம குருமாக்கு தேவையானதை தேங்காய் அதெல்லாமே ஒரு மசாலாவாக அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போது கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், உருளைக்கிழங்கு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகிறதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு, அப்படி இல்லைன்னா கல் உப்பு, நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இன்னொரு சைடில் மீல் மேக்கர் நல்லா சுடு தண்ணியில் சால்ட் போட்டு வேக வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்துகிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு தேவையான மசாலா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேயில் ஷோ ஆகிட்ருக்கும். தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கசகசா, சோம்பு, சீரகம், ஸ்பைசஸ்க்கு உண்டான எல்லாமே ஏலக்காவோடு சேர்த்து. ஸோ இதை எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த இது கூடவே பெப்பர் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நான் லாஸ்ட்டில் பெப்பர் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க ஒரு பேஸ்ட்டாக. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போங்களா மிளகாத்தூள், அது ஒரு ஸ்பூன். கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன், அது காரம் இருக்காது, கலர் மட்டும் தான் கொடுக்கும். மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன். இதை நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே சோயாசங்க்ஸ் அதையும் நம்ம ஆட் பண்ணுறப்ப மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்றா நல்லா ஒட்டி உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி கிளறி கொடுத்தாலே டேஸ்ட்டு நல்லா அதில் இறங்கிடும். அப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க குருமாக்கு தேவையான மசாலா இதை ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக தண்ணி வேணும், சால்ட் வேணும் அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு அதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது கூட ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப நல்லா கொதிச்சு சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி சர்வ் பண்ணிடலாம். சுவையான, அதுவும் இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு வெஜ்லேயே நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடக்கூடிய சோயாசங்க்ஸ் குருமா ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங். Bye bye.